வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கான வார பலன் எப்படி இருக்குது, அதாவது பதினெட்டாம் தேதி ஜனவரியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்துக்கான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான ஒரு வாரமாகவும் இருக்கும், ஒரு நல்ல ஹெல்ப் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இருக்கும். பக்கத்தில் எல்லார்கிட்ட இருந்தும் அதாவது எக்ஸ்பேன்ஷன் நீங்கள் செய்யணுன்னாலும் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு வாய் வாய் வாரமாக இருக்கும் தனுசு ராசி பொறுத்தவரையில். பொதுவாக நல்ல நம்பிக்கையோட ஒரு தொலைதூர தொடர்பு, ஒரு பயணங்கள், உயர்கல்வி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் ஆதரவு கிடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாரம் இந்த வாரம் பொறுத்தவரையில் உங்களுடைய இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்ததுக்கு இது நல்லபடியாக அமையும். அதாவது வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஏதாவது எக்ஸ்பேன்ஷன் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல முயற்சி, அது வெற்றிகரமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. வெளிநாடு, தொலைதூரம் இது மாதிரியான விஷயங்கள் போகணும் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவு, அதுக்கான வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சேவிங்ஸ் கூட உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரம் ஏற்படும். அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்தவரையிலும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியான வாரமாக இருக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுகளும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் நல்லபடியாக இருக்கும், அதுலேயும் வந்து ஒரு கவலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொடைப்பகுதி, இடுப்பு பகுதியில் மட்டும் லேசாக சின்னதாக வலி வரத்துக்கு கவனமாக வச்சுக்கோங்க. அது எந்த தொந்தரவும் உங்களை பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். பொதுவாக இந்த வாரம் பொறுத்தவரையில் அதிர்ஷ்டமான ஒரு முன்னேற்றமான ஒரு நல்ல வாரமாக தான் இந்த வாரம் அமையும். அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதற்கு ரொம்ப நன்றி. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி யாராவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.